Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு சின்ன தம்பி படத்தில் இருந்து தூளியிலே ஆட வந்த. ஸோ அதில் வர பல்லவி சரணம் பேட்டர்னை இப்போ நம்ம பார்ப்போம்.
தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆழிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ணப்பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட, தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆழிமுத்தே. பாட்டெடுத்து நான் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்ட மரம் பூ மலரும், பாறையிலும் நீர் சுரக்கும். பாட்டெடுத்து நான் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்ட மரம் பூ மலரும், பாறையிலும் நீர் சுரக்கும். ராகம் என்ன தாளம் என்ன அறிஞ்சாதான் படிச்ச, ஏழு கட்ட எட்டு கட்ட தெரிஞ்சாதான் படிச்ச. நான் படைச்ச ஞானமெல்லாம் யார் கொடுத்தா சாமிதான். ஏழெழுத்து படிச்சதில்ல சாட்சி அந்த பூமிதான். தொட்டில் மேலே முத்து மாலை வண்ணப்பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட.
இப்போது நம்ம அந்த பல்லவி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த பல்லவி ஆட்டம் சரணம் ரெண்டுத்துக்குமே வந்து சேம் ஒரே நடை, ஒரு அழகான மெலோடி. அதாவது இதுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு சேட் ஃபீலும் சொல்லலாம், ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல ஒரு குட் ஃபீல். அதாவது இப்போ இதுக்கு வந்து ஜி அதாவது one two three one two three one two three, இது சிக்ஸ் எயிட் பேட்டர்னு. ஸோ இந்த ஸ்கேட்டில் one two three one two three one two three four five six one two three four five six ஒரு லீடு தொட்டில் மே இந்த லீடு தா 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 தா. இந்த செகண்ட் ஃபிங்கரில் நீங்கள் இப்படி தட்டினாலே சவுண்ட் வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம அதை அப்படியே லெஃப்டில் பார்க்கணும். இப்போ இந்த பல்லவி வந்து இப்போ நம்ம வாட்ச பேட்டர்னுக்கு ரைட்டை பார்த்தா இப்போ லெஃப்ட்டு, அதாவது ஜின்னா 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 One two three four one two three four five one two three four five one two three four five one two three four six one one two three four one two three four five two three four one four one. இந்த லீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டர்ன் அவ்வளோ அழகான ஒரு மெலோடியில் அப்படியே போயிட்டுருக்கும். சின்ன தொட்டில் மேலே வண்ண பூவா விளையாட. ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.